உன்னுள்ளே நான் உன் கண்ணிரண்டின் கருவிழியாக நான் இருக்க வேண்டும். அது என்றுமே காயம் படாமல் பாதுகாப்பாய் இருக்க வேண்டும். அதை பார்த்து தினம் நான் ஆனந்தம் கொள்ள வேண்டும். உன் தேகத்தோடு என் தேகம் இணைந்து விட வேண்டும். என் தேவைகள் அத்தனையும் உன்னிடமே எனக்கு கிடைத்து விட வேண்டும். நான் உன்னை தொடும் போது உன் உடல் புல்லரித்து புலங்காகிதமடைய வேண்டும். நாளை வயதாகி உனது உடல் செல்லரிக்க மண்ணிற்கு செல்லும் முன்னே உனக்காக நான் உனக்கு நிலையாக உன் நினைவாக சிலை வைத்து அழகு பார்த்திட வேண்டும். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.